சொல்லும் பொருளும், அதாவது அசைச்சொற்களை பற்றி பார்ப்போம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்றார் தொல்காப்பியர். ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் உண்டு. பொருள் இல்லாத சொற்களும் சில தமிழில் உள்ளன. அவற்றை தான் நம்ம அசைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தொலைபேசியில் ஒருவரோடு பேசுவதற்கு முன்பு ஹலோ என்கிறோம். இதுக்கு என்ன பொருள்? அதற்கு எந்த பொருளுமே இல்லை. இதை போல் பழங்காலத்தில் ஒருவரை அழைப்பதற்கு எல்லா என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இந்த எல்லா என்ற சொல் ஒரு அசைச்சொல். நீங்கள் எல்லா இலங்கையிலேயே இன்னும் உறங்குதியோ என்பது ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையில் உள்ளது. இப்போ பழங்காலத்தில் எல்லா என்ற சொல் ஒருவரை விழிப்பதற்கு அல்லது அழைப்பதற்கு வழங்கி வந்தது இல்லையா? அதுக்கு எல்லா என்பதற்கு தனியாக பொருள் இல்லை. அப்போ அந்த பொருள் இல்லாத அந்த சொற்களுக்கு தான் அசைச்சொற்கள் அப்படின்னு பேர். இப்போ கேன்மியா, சென்மியா என்று நம்ம இலக்கணத்தில் சொல்கிறோம். இப்போ கேன்மியா அப்படின்னா கேள்மியா, சென்மியான்னா செல்மியா. இல்லை இன்னா மாறும், இல்லை இன்னா மாறும். நனன வேற்றுமையில் லலலாகும் அல்லது லலல வேற்றுமையில் நனனாகும் என்ற விதிப்படி. அப்போது கேள் செல் என்பது பொருள் இருக்கிறது. ஆனால் மியா என்பதற்கு எந்த பொருளும் இல்லை. அப்போ அந்த மியா என்ற சொல் அசைச்சொல் அப்படின்னு பேர். அதுக்கு ஏன் அது அசைச்சொல்னு சொல்கிறாங்கன்னா, ஒன்று இலக்கணத்தில் அசைச்சொல்லாக சொன்னாலும் கூட இலக்கியத்தில் அவர்கள் எந்தெந்த பாடல் எழுதுகிறார்களோ அந்த பாடலுக்கு ஏற்ற தலை இருக்கணும். அது ஏற்சிறு வெண்தலையாக இருக்கலாம், வெண்சிறு வெண்தலையாக இருக்கலாம், நேரொன்று ஆசிரியர் தலையாக இருக்கலாம், நிறை ஒன்று ஆசிரியர் தலையாக இருக்கலாம், கலித்தலையாக இருக்கலாம், ஒன்றா வஞ்சி தலையாக இருக்கலாம், ஒன்றிய வஞ்சி தலையாக இருக்கலாம். இவையெல்லாம் முதல் சீருக்கும் அடுத்த சீருக்கும் இடையில் உள்ள பிணைப்பை பற்றி பேசுவதுதான் தலை. தலைதெல்லாம் கட்டுதல். அப்போ அந்த இலக்கணம் தவறாக அந்த அசைச்சொல்லுக்கு தவறாக ஆயிடக்கூடாது என்பதனால அங்கு வந்து இதை போன்ற பொருள் இல்லாத அசைச்சொற்களை சேர்த்து இலக்கணத்தை நிறைவு செய்வாங்க. அதுதான் அசைச்சொற்கள்னு பேர். நன்றி, வணக்கம்.